நான் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. மாண்புமிகு துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் ஒரு துணை முதலமைச்சராக இருக்கார். அவருக்கு வாழ்த்துக்கள். ஒரு கலைஞர் குடும்பத்திலிருந்து வந்தால் கூட நம்ம திரைத்துறையிலிருந்து அவர் நடிகராக அவர் பயணித்து இன்றைக்கி ஒரு நமக்கு வந்து அவர் நடிகராக தான் நமக்கு அறிமுகம். நம்ம துறையில தான் அவருடைய வாழ்க்கை பயணித்தது. இன்றைக்கி அந்த நடிகர் ஒரு துணை முதலமைச்சராக இருக்குது. நமக்கு எல்லாருக்குமே மகிழ்ச்சியான விஷயம். உதயகுமார் சார் சரி, ராஜன் சார் அவர்களும் இந்த சிறு படங்களுக்கு எப்படி காப்பாற்றுறது, அது தேட்டருக்கு எப்படி மக்களை வரவழைக்கிறது. அது இன்னொன்று பார்த்தா இன்றைக்கி தயாரிப்பு சங்கத்தில் ஒவ்வொரு சங்கமாக பேசிகிட்டே இருக்காங்க. இயக்குனர் சங்கம், ஒளிப்பதிவாளர் சங்கம், எடிட்டர் சங்கம், எழுத்தாளர் சங்கம், ஒவ்வொரு சங்கமாக கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்னோடய வேண்டுகோள் எப்படின்னா, இன்றைக்கி நம்ம திரைத்துறையிலிருந்து இன்றைக்கி ஒரு துணை முதலமைச்சராக இருக்கார் udhayanidhi stalin அவர்கள். அவரிடம் இதை பற்றி பேசணும். இப்போ இங்கே வந்து நம்ம உதயகுமார் சார் வந்து அவ்வளோ ஆதங்கத்தை கொட்டினார். அவருடைய பேச்சை கேட்கும்போது நமக்கு சினிமா நேசர்கள் எல்லாருக்குமே ஒரு வழி வரும். அதான் நமக்கு வருது. இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஒரே ரெண்டு வகையில் முடிச்சிட்டேன். ரெண்டு விஷயம் தான். எம்ஜிஆர் காலத்துலையும் சரி, ரஜினி காலத்துலையும் சரி, எனக்கு ஒரு 25 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி சரி, திரைப்படங்கிறது அது ஒரு ஏழைக்கான ஒரு சாதனம். அப்போ தேட்டருக்கு போகணுன்னா யார் போவாங்கன்னா, ஆட்டோ ஓட்டுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, ரோட்டு வேலை பார்க்குறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, கட்டட வேலை பார்க்குறவங்க, இப்படி உழைக்கிறவங்க எல்லாருமே அந்த உழைப்பின் களைப்பை தீர்க்கிறதுக்கு போகிற இடமா தான் திரையரங்கம் இருந்தது. அன்னைக்கு பணக்காரர்கள் படம் எடுத்தார்கள், ஏழைகள் படம் பார்த்தார்கள். இன்று பணக்காரர்கள் படம் பார்க்கிறார்கள், தயாரிப்பாளர் ஏழையாக விடுகிறார்கள். ஏன்னா இன்றைக்கி ticket rate, mall rate, parking rate எல்லாத்தையும் ஒரு சராசரி ஒரு அடித்தர மக்கள்லாம் போய் பார்க்குற இடமா இல்லை. பணக்காரர்கள் பார்க்குறதுக்கு ஒரு theatre வேணும், நடுத்தர மக்கள் பார்க்குறதுக்கு அது அவங்களுக்கான ஒரு theatre வேணும், அடித்தர மக்கள், ஏழை மக்கள் அவங்க பார்க்குறதுக்கான ஒரு theatre வேணும், டிஃப்ரெண்ட் வேணும். இன்னைக்கு எல்லாமே ஒன்றா இருக்குது, எல்லா இடத்துலையும் 150 ரூபா ticket அப்படிங்கும்போது எப்படி ஏழை எப்படி போவான்?
நான் இன்று துணை முதலமைச்சராக இருக்க நம்ம துறை, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம துறையிலிருந்து ஒருத்தர் போய் முதலமைச்சராக இருக்கார். அந்த படம் நான் பார்ப்பேன். அப்போ அவர் சினிமாவுக்கு சில பண்ணணும். நம்ம ஒரு வேண்டுகோள் தான், ஏழைகள் பார்ப்பதற்கான திரையரங்குகளை அரசே கட்ட வேண்டும். எப்படி ஏழைகள் சாப்பிடுவதற்கு ஒரு அம்மா உணவுன்னு ஜெயலலிதா கொண்டு வந்தாங்கல்ல, இன்னைக்கு எத்தனை ஏழைகள் அம்மா உணவு சாப்பிட்றாங்க. இங்கே சினிமா துறையிலேயே ரொம்ப ஏழ்மை உள்ள தொழிலாளர்கள்லாம் நிறைய பேர் அம்மா உணவு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஏழைகளை பார்ப்பதற்கு அரசு திரையரங்கம் ஒன்று உருவாக்குங்க. இதுதான் உங்களுக்கு தீர்வாகுமே தவிர இனிமேல் தேட்டர்கள் ticket டை குறைக்க சொல்ல முடியாது, ஜிஎஸ்டி குறைக்க சொல்ல முடியாது, லோக்கல் டேக்ஸை குறைக்க சொல்ல முடியாது. அதெல்லாம் ஏறுனா ஏறுனா தான், அதெல்லாம் நீ இறக்குறதுக்கே வழியெல்லாம் போயிடும். திரையரங்கம் எம்ஜிஆர் காலத்தில் எப்படி இருந்துச்சோ, ரஜினிகாந்த் கமல்ஹாசன் கொடிக்கட்டிக்கு பிறந்த அந்த அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சோ, அதே மாதிரி ஏழைகளுக்கான இடமாக theatre இருக்க வேண்டும். அதுக்கு அரசு வழிவகுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியாவில் வந்திருக்கவங்களுக்கும் வணக்கம். மேடையில் எல்லாருக்குமே வணக்கம். இந்த படத்தோட சாங் அண்ட் ஆடியோலாம் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப முக்கியமாக ஒன்று சொல்லணும், ப்ரொடியூசர் மணி சாருக்கு ரொம்ப thank you, thank you sir for giving me this beautiful opportunity. And எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பெண்களுக்கு ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது இந்த மூவியில். கண்டிப்பாக எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கணும். அண்ட் நல்ல ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் மூவி, எந்த ஒரு 18+ இல்லாமல் நல்ல மூவியாக இருக்குது. ஸோ எல்லாருமே பார்த்து கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.
இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. நேரம் இல்லாமல் அந்த மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு முதல்ல நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துக்கு வந்த உதயகுமார் சார் அவர்களுக்கு நன்றி, ராஜன் சார் அவர்களுக்கும் நன்றி, விஜயமுரளி அவர்களுக்கும் நன்றி, இசையமைப்பாளர் சிற்பி அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அனைவருக்கும் மேடையில் ஹீரோயின் அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் விநியோகஸ்தர் ஜெனீஷ் அவர்களுக்கு, perarasu சாருக்கும் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். பைல்வான் ரங்கநாதர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உதயகுமார் சாருக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி. கணேஷ் சாமி கூட உதவி பண்ணி அந்த லாஸ்டா அந்த பாட்டை நீங்க கேட்டீங்க இல்லையா, அதுக்கு அந்த பாட்டை நான் தான் எழுதி கொடுத்தேன் உங்கள்கிட்ட. அவர் டியூன் அவரா போட்டு பாடிட்டார், நான் எழுதி கொடுத்துட்டேன். அவர் தான் அந்த தொலைந்து போனாலே பாட்டு மியூசிக் பண்ணவர் அவர் தான். நான் ஒரே ஒரு 10 நிமிஷம் நான் எழுதி கொடுத்தேன், தொலைந்து போனாலே என்னை மறந்து போனாலே அப்படின்னு அழகா எழுதி கொடுத்துட்டேன். ஆனா அருமையா அவர் மியூசிக்காக கொண்டு வந்து அந்த நாதஸ்வரம் பாலா வச்சு அருமையா கொடுத்தாங்க. அதை நீங்க பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி நீங்க படம் பார்க்க போறீங்க, பார்த்துட்டு நீங்க பாருங்க, நாமளே சொல்றதுக்கு இல்லை. அப்புறம் என்ன ஒன்று சொல்லணும், உங்களை மாதிரி தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சினிமாவுக்கு வந்து சொல்லணும்னா நம்ம கோயம்பேடு மார்க்கெட்டை மூட்டை தூக்கி தான் தொழில் நான் ஆரம்பித்தேன். பெரிய பணக்கார வீட்டு புள்ளலாம் நான் கிடையாது. ஆனால் எல்லாரையும் எல்லாம் மதிக்கணும், கவனிக்கணும் அப்படின்ட்டு எப்படியும் அந்த படத்தை வந்து யாருக்கும் பாக்கி இல்லாமல் நான் கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் நல்லா எடுத்திருக்கேன்னு சொல்கிறத விட தயவுசெய்து நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.
வந்திருக்க ப்ரெஸ் மீடியா பீப்புள்ஸ் எல்லாருக்கும் நன்றி.
ஏய் அரவிந்தா.
நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்த சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருக்கும் நன்றி.
ஏய்.
இயக்குனர் சார் எல்லாருக்கும் நன்றி. எல்லாமே டிட்டோ பேசிட்டாப்புல, நான் என்ன பேசுறதுன்னு தெரில. எல்லாமே பேசினா திருப்பி ரிப்பீட்டடாக தான் இருக்கும். ஒரு உழைச்சி காசை கொண்டு வந்து ஒரு படம் தயாரிக்கிற தயாரிப்பாளர் வந்து அந்த காசை திரும்ப வரணுன்ட்டு ஓரளவுக்கு பரிச்சயமான முகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது தான் அது ஒரு சேஃபர் சைடாக இருக்கும். இங்கே ஒரு சாமானிய மனுஷனுக்கு சினிமா கிடைக்கிறதுன்றதே ஒரு சரித்திர நிகழ்வு மாதிரி தான் இருக்குது. ஐ மீன், நான் எதை சொல்ல வரேன்னா, அந்த வாய்ப்பு வந்து சரியான போய் சேர்ற இடமோ, அது theatre ரிலீஸோ, ஒரு ப்ரெஸ் மீட்டோ, ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்கிறது எல்லாமே. ஒரு உழைச்ச மனுஷன் காசை கொண்டு வந்து உண்மையிலே சீரியஸாக வாய்ப்பு தேடுற, உழைக்கணும்னு நினைக்கிற ரெண்டு பசங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து ஒரு படம் பண்ணியிருக்கா போல். அந்த அன்பே சிவம் படத்தில் சொல்லுவாங்கள்ல, அந்த மனசு தான் சார் அப்படின்ற மாதிரி. அந்த மனசுக்காக மட்டும் படம் ஓடுறதில்ல, படம் நல்லா இருந்தால் தான் பார்ப்பாங்க.
வணக்கம். ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். எங்கள் படத்தை ப்ரமோட் பண்ணுறதுக்காக வந்ததுக்காக ரொம்ப சந்தோஷம். சின்ன படம் பெரிய படம்னு பார்க்காம இந்த படத்தை பார்ப்போம், படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக ப்ரொமோட் பண்ணுவோங்கிற எண்ணத்தோட, நல்ல எண்ணத்தோட வந்த அத்தனை பேருக்கும் வணக்கம். முதல்ல நான் இங்கே வந்து நிற்கிறதுக்கு காரணமாக என்னோட அம்மா அப்பா, அவங்களுக்கு என்னோட நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, நம்ம பிளான் பண்ணபடி இல்லாமல் ரொம்ப அதிகமான டைம் ஆயிடுச்சு அப்படின்னு. அதனால எல்லா நன்றிகளும் இங்கே ஒரு மேடையில் நான் சொல்லிக்கிறேன். முக்கியமான நன்றி ப்ரொடியூசர் சார் அவங்களுக்கு, டைரக்டர் சார் அவங்களுக்கு என்னை செலக்ட் பண்ண காரணத்துக்காக ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு கிளம்புறேன். ஒன்று, எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு தெரியல. நான் முத்துக்குமார் சார் அவங்களோட லிரிக்ஸில் எனக்கு ஒரு அருமையான பாட்டு, நீங்கள் பார்த்த அந்த பாட்டு அது நல்லா உங்களுக்குலாம் பிடிக்கும்னு நம்புகிறேன். நிறையா அம்மாக்காக அப்பாக்காக பாட்டு எழுதியிருக்காங்க, ரொம்ப ஹிட்டும் ஆயிருக்கு. அது மாதிரி இது வந்து ஒரு காதல் பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு, மக்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு 90s கிட்ஸோட லவ் ஸ்டோரி. சும்மா சாதாரண லவ் ஸ்டோரி மாதிரி இல்லாமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய லவ், இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு லவ் மாதிரி இல்லாமல், செல்ஃபோன் இல்லாமல், ஃபேஸ்புக் இல்லாமல், இன்ஸ்டா இல்லாமல், அந்த காலத்தில் ஒரு பையன் ஒரு பொண்ணை எப்படி பார்க்குறான், அந்த பொண்ணு மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம எல்லாரும் அந்த காலத்தில் படிக்கும்போது, காலேஜ் போகும்போது, ஸ்கூலில் போனது எப்படி இருந்ததோ அதை ரீகலெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். இன்னும் சற்று நேரத்தில் அந்த படத்தை நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் நல்லபடியாக ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லலை, பாருங்கள். கண்டிப்பாக படம் உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா பாசிட்டிவாக எழுதுங்க.
படத்தில் ஒரு அருமையான மெசேஜ் இருக்குது. ரொம்ப முக்கியமான மெசேஜ், இன்றைக்கி எல்லாரும் தெரிய வேண்டிய ஒரு மெசேஜ். ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமல், ஒரு பையனுக்கு விருப்பம் இல்லாமல் எவ்வளோ ஆழமாக ஒரு காதலை சொன்னாலும் அந்த காதல் உண்மையான காதல் அல்ல. ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வர்றது தான் உண்மையான காதல் அப்படிங்கிறது தான் கரெக்டான மெசேஜ். பிடிக்கலன்னா விட்டுறணும். பின்னாடியே போய் தொந்தரவு பண்ணி பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு. அந்த அவங்க வாழ்க்கையை கெடுக்கிறது, ஆசிட் அடிக்கிறது, நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு டெல்லியில், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு அற்புதமான மெசேஜை இதில் சொல்லியிருக்காங்க.
சொல்லி.